வணக்கம். வாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய செய்திகளை வச்சு மாநிலத்தோட ஒரு நாள் கதையை நாம விரிவாக பார்க்கலாம். உண்மையிலேயே என்னதான் நடந்தது? வாங்க அலசுவோம். இப்போ ஒரு கேள்வி. ஒரே ஒரு நாள்ல வர்ற செய்திகளை வச்சு ஒரு மாநிலத்தோட முழு கதையையும் நம்மால சொல்லிட முடியுமா? நாம வெறும் தலைப்புச் செய்திகளை மட்டும் பார்க்க போறதில்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தத்தையும் தேட போறோம். வாங்க, இன்றைய நிகழ்வுகள் தமிழ்நாட்டை பற்றி என்ன சொல்கின்றனன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது அரசாங்கத்தோட முக்கிய அறிவிப்புகள். முதலமைச்சர் இன்னைக்கு என்னென்ன முடிவுகளை எடுத்திருக்காரு, என்னென்ன புது திட்டங்களை ஆரம்பிச்சு வச்சிருக்காருன்னு பாப்போம். இன்னைக்கு முதலமைச்சருக்கு ரொம்பவே பிஸியான நாள் போல. மாநிலம் முழுக்க வரிசையா திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சட்டக்கல்லூரி, இன்னொரு பக்கம் திருமண மண்டபம், மணிமண்டபம்னு கல்வி, சமூக உள்கட்டமைப்பு, வரலாறுன்னு எல்லாத்துலயும் கவனம் செலுத்தியிருக்கிறத நம்மால பார்க்க முடியுது. ஆனா இது எல்லாத்துலயும் நம்ம கவனத்தை ஈர்க்கிறது என்னன்னா, இந்த 100 கோடி ரூபாய் முதலீடு. எதுக்குன்னு கேக்குறீங்களா? சிவகங்கையில ஒரு புது அரசு சட்டக் கல்லூரி கட்டுறதுக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல. பின்தங்கிய பகுதிகளுக்கும் தரமான உயர்கல்விய கொண்டு போறதுல அரசு எவ்ளோ உறுதியா இருக்குன்னு இது காட்டுது. அடுத்து ஆயிரக்கணக்கான பேரோட வாழ்க்கையில இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். டீச்சர் ஆகணும்னு கனவோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டெட் தேர்வுல பாஸ் மார்க்க 5% குறைச்சிருக்காங்க. இனிமேல் இன்னும் நிறைய பேர் ஆசிரியராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான அறிவிப்புகளும் வந்திருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலையில ப்ரொமோஷன்ல 4% இட ஒதுக்கீடு, உலமாக்களோட பென்ஷனை 5000 ரூபாயா உயர்த்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சமூகத்தில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களையும் அரவணைச்சு போற ஒரு முயற்சி நல்லாவே தெரியுது. சரி, இப்போ கொஞ்சம் பொருளாதாரம் பக்கம் போலாம். தமிழ்நாட்டோட எக்கானமி எப்படி இருக்கு, மார்க்கெட்ல என்ன நிலவரம், வாங்க பார்க்கலாம்.
நிறைய பேர் தினமும் பார்க்குற ஒரு விஷயம் தங்கம் வெள்ளி விலை. இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. ஒரு சவரன் தங்கம் கிட்டத்தட்ட 700 ரூபாய் குறைஞ்சிருக்கு. கல்யாணத்துக்கு நகை எடுக்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இது கண்டிப்பா ஒரு சின்ன ஆறுதலா இருக்கும்.
இப்போ நீங்க பாக்குற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மத்திய அரசோட பொருளாதார ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவோட மொத்த உற்பத்தி துறை வேலைவாய்ப்புல 15% நம்ம தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்காம். இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க. தமிழ்நாட்டோட தொழில் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம். சரி, இந்த முதலிடம் எப்படி சாத்தியமாச்சு? சும்மா வரல. அதுக்கு பின்னாடி சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஜவுளி கம்பெனிங்க புது மிஷின் வாங்குனா 20% மானியம் தர்றது, பெருந்துறை சிப்காட்ல புதுசா ஒரு நவீன ஆலை திறந்ததுன்னு இந்த மாதிரி ஊக்கப்படுத்துற நடவடிக்கைகள் தான் இதுக்கு காரணம்.
ஓகே, பொருளாதாரம் போதும். இப்போ கொஞ்சம் அரசியல் களம் பக்கம் எட்டி பார்ப்போம். தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்குல்ல, கட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
அடுத்த ஒரு மாசத்துக்கு அரசியல் களம் ரொம்பவே பரபரப்பா இருக்க போகுது. பிப்ரவரி 4ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அடுத்த நாளே அமைச்சரவை கூட்டம்னு வரிசையா இருக்கு. இப்படியே போய் மார்ச் மாசம் தொடக்கத்துல தேர்தல் தேதி அறிவிப்பு வரலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கட்சிகள்லாம் வேலையில இறங்கிட்டாங்க. பாமக கேண்டிடேட் இன்டர்வியூ ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக 49 தொகுதிகளுக்கு பிரச்சார வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. பாத்தீங்களா, தேர்தல் ஃபீவர் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு.
சரி, இன்னைக்கு நடக்கிற விஷயங்களை மட்டும் பேசினா போதுமா? தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு என்ன பண்றாங்க? அதுக்கு அடிக்கல் நாட்டுற சில பெரிய திட்டங்களை பத்தி இப்போ பார்க்கலாம். இது ஒரு மெகா ப்ராஜெக்ட். தமிழ்நாடு அறிவுசார் நகரம், அதாவது நாலேஜ் சிட்டி. திருவள்ளூர் பக்கத்துல கிட்டத்தட்ட 872 ஏக்கர்ல 853 கோடி ரூபாய் செலவுல இது அமைய போகுது. இது தமிழ்நாட்டை ஒரு டெக்னாலஜி மற்றும் இன்னோவேஷன் ஹப்பா மாத்துறதுக்கான ஒரு பெரிய ஸ்டெப்.
கோயம்புத்தூர்ல இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு நல்ல அப்டேட். அங்க இருக்கிற மருத்துவமனை சாலை வேலைகள் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ்ல இருக்கு. 80% வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. சீக்கிரமே அந்த பகுதி மக்களுக்கு போக்குவரத்து நெரிசல் குறையும்.
நாலேஜ் சிட்டி மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. தூத்துக்குடியில கடல் நீரை குடிநீராக்குற திட்டம், ஊட்டியில 70 கோடியில ஒரு பெரிய பார்க், அப்புறம் ரொம்ப முக்கியமா பள்ளிக்கூடங்கள்ல இலவசமா ஏஐ கோச்சிங் கொடுக்க போறாங்க. அடுத்த தலைமுறையை தயார்படுத்துறதுல இதெல்லாம் ரொம்ப முக்கியமான முதலீடுகள்.
சரி, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா நம்ம சமூகம், கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களை பாப்போம். இன்னைக்கு என்ன விசேஷம், என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு?
முக்கியமா சொல்லணும்னா தைப்பூச திருவிழா வடலூர்ல கொடியேற்றத்தோட கோலாகலமா ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கே ஜோதி தரிசனம் நடக்க போகுது. அதுக்காக பக்தர்களுக்கு வசதியா சிறப்பு பஸ், ரயில்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இதுவே இந்த விழாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு காட்டுது.
அடுத்து ஒரு சின்ன ஆனா மனசுக்கு நிறைவான செய்தி. நம்ம இசை புயல் AR Rahman அவருக்கு சிறந்த இசையமைப்பாளர் விருது கொடுத்ததுக்காக தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லிருக்காரு.
இந்த நம்பரை பாருங்க, 6 லட்சம். போன வருஷம் மட்டும் ஈஷா யோகா மையம் 6 லட்சம் பேருக்கு இலவசமா யோகா சொல்லி கொடுத்திருக்காங்க. மக்களின் மன மற்றும் உடல் நலத்துல இந்த மாதிரி அமைப்புகளோட பங்கு எவ்ளோ பெருசுன்னு இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆக இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு ஒரு தெளிவான படம் கிடைக்குது. ஒரு பக்கம் அரசு நலத்திட்டங்கள், எதிர்காலத்துக்கான முதலீடுகள்னு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பொருளாதாரம் நல்லா வலுவா இருக்கு. அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம கலாச்சாரமும் சமூகமும் ரொம்ப உயிர்ப்போட இருக்கு. இதுதான் இனிய தமிழ்நாடு.
சரி, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். தேர்தல் நெருங்கிட்டு வர்ற இந்த நேரத்துல நாம இன்னைக்கு பார்த்த இந்த அறிவிப்புகள்லாம் ஏற்கனவே செஞ்ச வேலைகளோட தொடர்ச்சியா, இல்ல இனிமேல் செய்ய போறோம்னு சொல்ற வாக்குறுதிகளா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.